அனைவருக்கும் வணக்கம். இது மீனாட்சி பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா மீனாட்சி வீட்டு ரசப்பொடி செய்ய போகிறோம். வாங்க இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். நூறு கிராம் மல்லி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பதினஞ்சு காஞ்ச மிளகா, அப்புறம் ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, இருபத்தஞ்சு கிராம் ஜீரகம், இருபத்தஞ்சு கிராம் மிளகு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வாணலை வச்சு நூறு கிராம் மல்லி சேர்த்துக்கோங்க. இது பக்கத்துலேயே வந்து ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வறுத்து அதில் சேர்த்துக்க முடியும். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற பிளேட்டை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் துவரம் பருப்புங்க. இது நல்லா செவந்தோணுங்க. இது நல்லா செவந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் ஜீரகம், இருபத்தஞ்சி கிராம் மிளகு. இது நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் அந்த பிளேட்டை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாங்க. இது கூட கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நெடி ஏறாமல் இருக்கும். இந்த பொடிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து உப்பு சேர்க்கணுன்னே அவசியம் இல்லைங்க. இது ஏன் இந்த உப்பு சேர்க்குறோன்னா இது நெடி ஏறாமல் இருக்கிறதுக்கோசம் தான் நம்ம சேர்க்குறோமே. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதையும் அந்த பிளேட்டை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இதையும் வந்து அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறதுக்கப்புறம் இப்போ இதை இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம வந்து ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா ஓட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மீதி இன்க்ரீடியண்ட் எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துகிட்டு போங்க. ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம வறுத்துருக்க மாட்டோம். என்னென்னு கேட்டிங்கன்னா மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளுங்க. அதை தான் வந்து இப்போ சேர்க்க போகிறோம். ஏன்னா அதில் வறுக்கக்கூடாதுங்க, நம்ம அரைக்கும் போது தான் சேர்த்துக்கணும். இப்போ அதையும் நம்ம வந்து கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லா கொர கொரன்னு. இது பார்த்திங்கன்னா ஹோட்டலையே மிஞ்சும் மீனாட்சி வீட்டு ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மீனாட்சி வீட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.